வணக்கம். மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு நாகை இலங்கை இடையே கப்பல் போக்குவரத்து சேவை தொடக்கம். முக்கியத்துவம் வாய்ந்த மைல்கல் என பிரதமர் நரேந்திர மோடி நெகிழ்ச்சி. காங்கிரஸ் நிர்வாகிகளுடன் சோனியா காந்தி ஆலோசனை. நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டதாக தகவல். பாஜக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பெண்களின் குரலை மையப்படுத்தும் விதமாக மகளிர் உரிமை மாநாடு அமைய உள்ளதாக கனிமொழி பேட்டி. எடப்பாடி பழனிசாமியை பதவி நீக்கம் செய்ய கோரி கோ வாரண்டோ தாக்கல். சட்டமன்ற தேர்தலில் தவறான தகவல்களை தெரிவித்துள்ளதாக கூறி அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சுப்புரத்தினம் மனு. மகளிர் உரிமை தொகை திட்டத்தை ரத்து செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல். பொருளாதார நிலை பலவீனமாக இருப்பதால் மதுரையை சேர்ந்தவர் மனு தாக்கல். நாகை இலங்கை இடையே பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவையை பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். நாகை துறைமுகத்தில் இருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகத்திற்கு பயணிகள் கப்பல் போக்குவரத்து நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு இன்று காலை எட்டு மணிக்கு தொடங்கியது. அதற்கான சோதனை ஓட்டம் நாகை துறைமுகத்தில் கடந்த எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதிகளில் நடைபெற்றது. இந்நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி மூலம் செரியபாணி பயணிகள் கப்பல் போக்குவரத்தை தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, இந்தியா இலங்கை இடையே பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை இரு நாடுகளுக்கு இடையேயான உறவுகளை வலுப்படுத்துவதில் முக்கிய மைல்கல்லாக இருக்கும் என கூறினார். இரு நாடுகளுக்கு இடையேயான ராஜதந்திர மற்றும் பொருளாதார உறவுகளில் புதிய அத்தியாயத்தை தொடங்கியுள்ளதாக தெரிவித்த அவர், இந்தியாவும் இலங்கையும் கலாச்சாரம், வர்த்தகம் மற்றும் நாகரிகத்தின் ஆழமான வரலாற்றை பதிவை கொண்டுள்ளதாக கூறினார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் சென்னைக்கும் யாழ்ப்பாணத்திற்கும் நேரடி விமான சேவை தொடங்கியதாக குறிப்பிட்ட அவர், தற்போது நாகப்பட்டினம் மற்றும் காங்கேசம் துறைமுகத்திற்கு இடையேயான பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை மற்றொரு முக்கியமான படி என தெரிவித்தார். சென்னையில் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளுடன் சோனியா காந்தி ஆலோசனை மேற்கொண்டார். சென்னை நந்தனம் ஒய் எம் சி ஏ மைதானத்தில் இன்று நடைபெறவுள்ள திமுக மகளிர் உரிமை மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி, பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி நேற்றிரவு சென்னை வந்தனர். இந்நிலையில் சென்னையில் காங்கிரஸ் அலுவலகத்தில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளுடன் சோனியா காந்தி ஆலோசனை மேற்கொண்டார். பிரியங்கா காந்தி, மாநில தலைவர் கே எஸ் அழகிரி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டனர். தமிழக காங்கிரஸ் கட்சியின் வளர்ச்சி பணிகள் குறித்தும் நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் திமுகவுடன் தேர்தலுக்கான தொகுதி உடன்பாடு பேச்சு குறித்தும் சோனியா காந்தி ஆலோசனை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது.
எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை பதவி நீக்கம் செய்யக்கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் கோ வாரண்டோ வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி தொகுதியில் போட்டியிட்ட முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தனது வேட்புமனுவில் சொத்து, கல்வித் தகுதி உள்ளிட்ட விவரங்களை மறைத்து தவறான தகவல்களை தெரிவித்துள்ளதாக கூறி அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சுப்புரத்தினம் என்பவர் கோ வாரண்டோ வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் எடப்பாடி பழனிசாமி தனது வேட்பு மனுவில் சொத்துகள் குறித்த விவரங்களை மறைத்ததுடன் எம்எல்ஏவாக பெற்ற ஊதியத்தையும் தெரிவிக்கவில்லை என குறிப்பிட்டுள்ளார். சொத்து விவரங்களை மறைத்தது தொடர்பாக அவருக்கு எதிராக வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளதாக குறிப்பிட்டுள்ள அவர், எடப்பாடி தொகுதி எம்எல்ஏவாக செயல்பட எடப்பாடி பழனிசாமிக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் அந்த மனுவில் கோரியுள்ளார். மேலும் எந்த தகுதியின் அடிப்படையில் எதிர்க்கட்சி தலைவராகவும் எம்எல்ஏவாகவும் பதவியில் நீடிக்கிறார் என விளக்கமளிக்க உத்தரவிடுவதுடன் அவரை பதவி நீக்கம் செய்து அவருக்கு வழங்கப்பட்ட ஊதியத்தை திரும்ப வசூலிக்க உத்தரவிட வேண்டும் எனவும் அவரது மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திருச்சி செயின்ட் ஜோசப் கல்லூரியின் முன்னாள் முதல்வர் அருட்தந்தை முனைவர் ஜான் பிரிட்டோ மறைவிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் குறிப்பில், திருச்சி செயின்ட் ஜோசப் கல்லூரியின் முன்னாள் அதிபரும் முதல்வரும் செயலாளருமான அருட்தந்தை ஜான் பிரிட்டோ ஏழை எளிய மாணவர்கள் பலரும் உயர்கல்வி பெற உதவி செய்து அவர்கள் வேலை வாய்ப்புகளை பெற உறுதுணையாக இருந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அவரது பிரிவால் வாடும் அனைவருக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதாக அதில் குறிப்பிட்டுள்ளார். பாஜக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் உள்ளதாக திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தெரிவித்துள்ளார். சென்னையில் ஒய் எம் சி ஏ மைதானத்தில் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு திமுக மகளிர் அணி சார்பில் மகளிர் உரிமை மாநாடு நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் மகளிர் உரிமை மாநாடு மற்றும் மகளிர் உரிமை திட்டம் என்ற வாசகத்துடன் மணல் சிற்பம் அமைக்கப்பட்டுள்ளது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி புகைப்படத்துடன் உருவாக்கப்பட்டுள்ள இந்த மணல் சிற்பத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி நேரில் சென்று பார்வையிட்டார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர், பெண்களின் குரலை மையப்படுத்தக்கூடிய விதமாக மகளிர் உரிமை மாநாடு அமைய உள்ளதாக தெரிவித்தார்.
இன்று நாடு முழுவதும் மக்களுக்கு இடையே காழ்ப்புணர்வு அரசியலை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த ஆளும் பிஜேபி உருவாக்கி கொண்டிருக்கிறது. மணிப்பூரிலே நடந்த கலவரங்களிலே மிகப்பெரிய அளவிலே கொடூரமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலை பெண்கள் தான் அதிகமாக சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு பகுதிகளில் மக்களுக்கு இடையே விரோதத்தை அரசியல் காரணங்களுக்காக உருவாக்கும் பொழுது அதில் பெருமளவு பாதிக்கப்படக்கூடியது பெண்களாகத்தான் இருக்கிறார்கள், குழந்தைகளாக இருக்கிறார்கள். இன்னைக்கு தமிழ் இந்தியாவிலே முற்றிலுமாக பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான உணர்வு இல்லாத ஒரு சூழல் நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே பெண்களுடைய குரல், பெண் தலைவர்களுடைய கருத்துக்களை மையப்படுத்தக்கூடிய விதமாக இந்த மாநாடு இன்று சென்னையிலே நடக்க இருக்கிறது.
தமிழ்நாட்டிற்கு மூன்றாயிரம் கன அடி தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்ற உத்தரவை காவிரி மேலாண்மை ஆணையம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என கர்நாடக அரசு வலியுறுத்தியுள்ளது. டெல்லியில் காவிரி மேலாண்மை ஆணையத்தின் கூட்டம் அதன் தலைவர் ஹல்தர் தலைமையில் நடைபெற்றது. இதில் tamilnadu அரசின் சார்பில் நீர்வளத்துறை கூடுதல் அலுவலர் சந்தீப் சக்சேனா, காவிரி தொழில்நுட்ப குழு தலைவர் சுப்பிரமணியம் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் காவிரியில் இருந்து பதினாறாயிரம் கன அடி தண்ணீர் திறக்க வேண்டும் என tamilnadu அரசு சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. அப்போது அக்டோபர் பதினாறாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை பதினைந்து நாட்களுக்கு தமிழ்நாட்டிற்கு காவிரியில் இருந்து வினாடிக்கு மூன்றாயிரம் கன அடி தண்ணீர் திறக்க வேண்டும் என காவிரி ஒழுங்காற்று குழுவின் பரிந்துரையை ஏற்று கர்நாடக அரசிற்கு காவிரி மேலாண்மை ஆணையம் உத்தரவிட்டது. இந்நிலையில் கர்நாடக அணைகளில் போதிய நீர் இருப்பு இல்லாததால் காவிரி மேலாண்மை ஆணையம் தனது உத்தரவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கர்நாடக அரசு தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. போரினால் பாதிக்கப்பட்டுள்ள இஸ்ரேலில் இருந்து இருநூற்று முப்பத்தைந்து இந்தியர்களுடன் புறப்பட்ட இரண்டாவது சிறப்பு விமானம் டெல்லி வந்தடைந்தது. பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் ஆட்சி நடத்தி வரும் ஹமாஸ் அமைப்பினர் கடந்த ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது திடீரென சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ராக்கெட் குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தினர். இதையடுத்து ஹமாஸ் அமைப்பினருக்கு எதிராக அதிகாரப்பூர்வமாக போரை அறிவித்த இஸ்ரேல் அரசு காசா மீது வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இரு தரப்பிற்கும் இடையே நடந்து வரும் அதிதீவிர போரில் இரு தரப்பிலும் நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டு உள்ளனர். நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வரும் இஸ்ரேல் ஹமாஸ் போர் உலக நாடுகளை கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியதை அடுத்து இஸ்ரேலில் தங்கியிருக்கும் வெளிநாட்டவர்களை அந்தந்த நாடுகள் மீட்டு வருகின்றன. இந்தியர்களை ஆபரேஷன் அஜய் என்ற திட்டத்தின் மூலம் ஒன்றிய அரசு மீட்டு வருகிறது. அதன்படி இருபத்தோரு தமிழர்கள் உட்பட இருநூற்று பன்னிரண்டு இந்தியர்கள் அடங்கிய முதல் சிறப்பு விமானம் நேற்று இந்தியா வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து டெல் அவிவ் நகரில் இருந்து இருபத்தி எட்டு தமிழர்கள் உட்பட இருநூற்று முப்பத்தைந்து இந்தியர்களுடன் புறப்பட்ட இரண்டாவது சிறப்பு விமானம் டெல்லி வந்தடைந்தது. அப்போது ஒன்றிய அமைச்சர் ராஜ்குமார் ராஜன் சிங் அனைவரையும் நேரில் சென்று வரவேற்றார். இதன் மூலம் இஸ்ரேலில் இருந்து மீட்கப்பட்டோரின் எண்ணிக்கை நானூற்று நாற்பத்தி ஏழாக அதிகரித்துள்ளது. மேலும் இஸ்ரேலில் சிக்கியுள்ள எஞ்சிய இந்தியர்களை மீட்கும் பணியை ஒன்றிய அரசு துரிதப்படுத்தியுள்ளது. தகுதியுள்ள எந்த மகளிருக்கும் மகளிர் உரிமை தொகை திட்டம் விடுபடாது என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நான் முதல்வன் போட்டித் தேர்வு பிரிவு மற்றும் யூ பி எஸ் சி முதல்நிலை தேர்வுகளுக்கான ஊக்கத்தொகை வழங்கும் விழா tamilnadu திறன் மேம்பாட்டுக் கழகம் சார்பாக சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா ஆகியோர் பங்கேற்று யூபிஎஸ்சி முதல்நிலை தேர்வு மாணவர்களுக்கு தலா ஏழாயிரத்து ஐநூறு ஊக்கத்தொகை வழங்கினர். அப்போது மேடையில் பேசிய உதயநிதி ஸ்டாலின், இந்தியாவில் எந்த மாநிலமும் செய்யாத இந்த திட்டத்தை தமிழகத்தில் ஒளியேற்றி வைக்கின்ற ஒரு மகத்தான திட்டமாக உள்ளதாக தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி வரும் நிலையில் பாஜகவினர் எதிர்க்கட்சியாக இருப்பதினால் இதில் அரசியல் செய்து வருவதாக தெரிவித்தார். மதுரை கட்டுமான பணிக்கான காலவரையறை திட்டம் குறித்து எந்த விவரத்தையும் ஒன்றிய சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை இணை அமைச்சர் தரவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் ஆகஸ்ட் எட்டாம் தேதி அவசர முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனை என்ற அடிப்படையில் விதி எண் முன்னூற்றி எழுபத்தி ஏழாவது பிரிவின் கீழ் மதுரை எய்ம்ஸ் பற்றி தான் எழுப்பிய கேள்விக்கு ஒன்றிய சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை இணையமைச்சர் பாரத் பிரவீன்குமார் எந்த விவரத்தையும் தரவில்லை என மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் தெரிவித்துள்ளார். திட்ட மேலாண்மை ஆலோசகர் நியமிக்கப்பட்டு திட்டத்திற்கான பெரு வரைபடம் தயாரிக்கப்பட்டுள்ளது என்று ஒன்றிய அமைச்சர் குறிப்பிட்டுள்ளதாக தெரிவித்த அவர், இரண்டாயிரத்தி பதினாறில் இருந்து இதே கதையை தான் சொல்லி வருவதாக சாடினார். தமிழ்நாட்டிற்கு நீங்கள் இழைக்கும் வஞ்சனையை உங்களின் பதில் வெட்ட வெளிச்சம் போட்டு காண்பிப்பதாக தெரிவித்த அவர், நாடாளுமன்றத்தில் விதி எண் முன்னூற்றி எழுபத்தி ஏழில் கேட்கப்பட்ட கேள்விக்கு கால வரைபடத்தை கூட தர முடியாத அளவு தோல்வி அடைந்துள்ளதாக ஒரு அரசாக ஒன்றிய அரசு இருப்பதாக விமர்சித்துள்ளார். பொருளாதார நிலை பலவீனமாக இருப்பதால் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை ரத்து செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணாவின் நூற்று பதினைந்தாவது பிறந்த நாளையொட்டி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி காஞ்சிபுரத்தில் தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் கீழ் ஒன்று புள்ளி ஆறு லட்சம் பயனாளிகள் பலனடைந்துள்ள நிலையில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் நிராகரிக்கப்பட்டவர்கள் மீண்டும் இ சேவை மையம் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்கள் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என்று tamilnadu அரசு அறிவித்துள்ளது. இந்நிலையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் வழங்கும் திட்டத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பொருளாதார நிலை பலவீனமாக இருப்பதால் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று மதுரையை சேர்ந்த கே கே ரமேஷ் என்பவர் மனு தாக்கல் செய்துள்ளார். கரூரில் மகாலய அமாவாசையை முன்னிட்டு காவிரி ஆற்றில் பொதுமக்கள் தங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர். புரட்டாசி மகாலய அமாவாசையை ஒட்டி கரூர் மாவட்டத்தில் உள்ள காவிரி ஆற்றங்கரையோரம் உள்ள மாயனூர், வேலாயுதம் பாளையம், நெரூர், வாங்கல் காவிரி ஆறு உள்ளிட்ட பகுதிகளில் ஏராளமான பக்தர்கள் தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து அவர்களது இஷ்ட தெய்வ ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு பின்னர் முன்னோர்களுக்கு பிடித்த உணவு செய்து வழிபட்டு வருகின்றனர். கொடைக்கானலில் இரண்டாம் சீசனை முன்னிட்டு பிரையண்ட் பூங்காவில் சுற்றுலா பயணிகளை வரவேற்கும் விதமாக வண்ண வண்ண மலர்கள் பூத்து குலுங்கி வருகிறது.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் முக்கிய சுற்றுலா தலமாக தோட்டக்கலைத்துறை கட்டுப்பாட்டில் பிரையண்ட் பூங்கா உள்ளது. இந்த பூங்காவில் பூத்து குலுங்கும் பல்வேறு வகையான மலர்களை காண ஏராளமான சுற்றுலா பயணிகளும் வருகை தருவர். தற்போது இரண்டாம் சீசன் நடைபெற்று வரும் நிலையில் சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக காஸ்மாஸ், லுப்பின்ஸ், டேலியா, ரோஜா, சால்வியா என பல்வேறு மலர்கள் கண்ணை வியக்கும் அளவில் பூத்து குலுங்கி வருகிறது. தொடர்ந்து வார விடுமுறை மற்றும் தொடர் விடுமுறை ஆகிய நாட்களில் வரும் சுற்றுலா பயணிகள் இதனை கண்டு மகிழ்ச்சி அடைந்தும் வருகின்றனர். மேலும் இரண்டாம் சீசனை முன்னிட்டு பிரையண்ட் பூங்காவில் சிறப்பு மலர் கண்காட்சி நடத்த வேண்டும் என கோரிக்கையும் தற்போது எழுந்துள்ளது. மயிலாடுதுறையில் சமுதாய கல்லூரி மாணவிகளால் நடத்தப்பட்ட விழிப்புணர்வு பேரணியை வட்டாட்சியர் சபிதா தேவி தொடக்கி வைத்தார். வடகிழக்கு பருவமழை இன்னும் சில நாட்களில் தொடங்க உள்ளதை முன்னிட்டு மாவட்டத்தில் அமைந்துள்ள அனைத்து கல்வி நிலையங்களிலும் மாணவ மாணவிகள் பேரணி நடத்தி பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்திட மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி அறிவுறுத்தியுள்ளார். அந்த வகையில் மயிலாடுதுறையில் அமைந்துள்ள சி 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 சமுதாய கல்லூரி சார்பில் பேரிடர் மேலாண்மை மற்றும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மயிலாடுதுறை கோட்டாட்சியர் அலுவலகத்தில் தொடங்கிய பேரணியை வட்டாட்சியர் சபிதா தேவி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பேரணி நகரின் முக்கிய வீதிகளின் வழியே வலம் வந்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் நிறைவடைந்தது. இதில் சமுதாய கல்லூரி மாணவிகள் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை சுமந்து ஊர்வலமாக சென்று பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் நவராத்திரி விழா நெருங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் கொலு பொம்மை விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. இந்துக்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றாக திகழும் நவராத்திரி பண்டிகை விழா ஆண்டுதோறும் பத்து நாட்களுக்கு பொதுமக்கள் தங்கள் வீடுகளில் கொலு பொம்மைகளை வைத்து சிறப்பு வழிபாடு நடத்துவது வழக்கம். அதே போல இந்த ஆண்டும் நவராத்திரி பண்டிகையை அக்டோபர் பதினைந்து முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. அதன்படி ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையில் அமைந்துள்ள கிராமத்து அங்காடியில் அஷ்டலட்சுமி, கிருஷ்ணர், ராதை, முருகர், விநாயகர், பெருமாள், குபேந்திரன் மற்றும் ஏராளமான கடவுளின் சிலைகள் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. இதனை பொதுமக்கள் ஏராளமானோர் ஆர்வமுடன் வாங்கி செல்கின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் பள்ளிகளுக்கு இடையேயான ஒரு நாள் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் ஸ்ரீ சந்திரபிரபு ஜெயின் கல்லூரியின் அறிவியல் கிளப் மற்றும் வேதியியல் துறை tamilnadu மாநில அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கவுன்சில் இணைந்து நடத்திய பள்ளிகளுக்கு இடையேயான ஒரு நாள் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. மாணவர்களிடம் அறிவியல் மனப்பான்மையை ஊக்குவிப்பதும் விதைப்பதும் முக்கிய நோக்கமாக கொண்ட இதில் சுமார் முப்பத்தைந்து பள்ளிகளில் நூற்றி எழுபது வேலை மாதிரிகள் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டன. இதில் சில படைப்பாற்றல் மாதிரிகள் நடுத்தர, இளைய மற்றும் மூத்த நிலைகளால் பிரிக்கப்பட்டுள்ளன. பயோகேஸ் உருவாக்கம், ராக்கெட் மாதிரி, புவி வெப்பமடைதல், தொழில்துறையில் காற்று, நீர் மற்றும் ஒலி மாசுபாடு, கழிவு மறுசுழற்சி போன்றவை கண்காட்சிகளில் காட்சிப்படுத்தப்பட்டன.
தாம்பரத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. சென்னை தாம்பரத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் எஸ் கே ஜாகிர் ஹுசைன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினரும் மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் அப்துல் சமது மற்றும் மாநில துணை பொதுச் செயலாளரும் தாம்பரம் மாநகராட்சி ஐம்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினருமான யாகூப் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இணைந்து போட்டியிடுவதாகவும் மனிதநேய மக்கள் கட்சிக்கு சீட் ஒதுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
நிச்சயமாக நாடாளுமன்ற தேர்தலில் மனிதநேய மக்கள் கட்சி நிற்பதற்கான தொகுதியை கேட்டிருக்கின்றோம், கேட்போம். கடந்த தேர்தலின் போது ஒரு சில காரணங்களால் தொகுதி இல்லாத ஒரு சூழல் உருவானது. எங்களுக்கு தொகுதி கிடைக்கவில்லை என்ற ஒரு காரணத்திற்காக வேண்டி மட்டும் இந்திய தேசத்தினுடைய நலனை புறந்தள்ளிவிட்டு நாங்கள் வெளியேற விரும்பவில்லை. அதனால் இப்போதைக்கு நாங்கள் இந்த தேர்தலில் அவசியம் எங்களுக்கு ஒரு தொகுதி ஒதுக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம். ஒதுக்குவார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு இருக்கின்றோம்.
காரைக்காலில் பழமை வாய்ந்த புனித பிரான்சிஸ் அசிசியார் பேராலய ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. காரைக்கால் மாவட்டத்தின் பெரியபேட் பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த பிரான்சிஸ் அசிசியார் பேராலயத்தின் ஆண்டு திருவிழா மூன்று தினங்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழாவின் துவக்க நிகழ்ச்சியாக புனித பிரான்சிஸ் அசிசியார் உருவம் வரைந்த புனித கொடியேற்றம் நடைபெற்றது. முன்னதாக புனித கொடி பங்கு தந்தையால் மந்திரிக்கப்பட்டு தேவ மன்றாட்டுடன் கொடியேற்ற விழா துவங்கியது. கொடியேற்ற நிகழ்ச்சியில் பங்கு தந்தைகள், அருட்சகோதரிகள், இறை மக்கள் மற்றும் கிராம பஞ்சாயத்தார்கள், விழா குழுவினர் உள்ளிட்ட ஏராளமான கிறிஸ்துவ மக்கள் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் பாரம்பரிய பொம்மலாட்டம் நிகழ்ச்சி மூலம் உவர்நீர் மீன்வளம் மற்றும் வேளாண் சார்ந்த தொழில்நுட்பங்கள் பற்றிய விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் காட்டூரில் சென்னை மத்திய உவர்நீர் மீன்வளப்பு ஆராய்ச்சி நிலையம் சார்பில் பாரம்பரிய பொம்மலாட்டம் நிகழ்ச்சி மூலம் கடலோர பழங்குடியினர் மற்றும் ஆதிதிராவிட குடும்பங்களின் வாழ்வாதார மேம்பாட்டிற்கான உவர்நீர் மீன்வளப்பு மற்றும் வேளாண் சார்ந்த தொழில்நுட்பங்கள் பற்றிய விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு காட்டூர் மற்றும் குளத்துமேடு கிராமத்தை சேர்ந்த பள்ளி குழந்தைகள், பழங்குடியினர் மற்றும் ஆதிதிராவிட குடும்பங்கள் மற்றும் கிராம மக்கள் உட்பட நூற்று ஐம்பது பேர் பங்கேற்றனர். தமிழ்நாட்டை சேர்ந்த திரு கலைவாணன் பொம்மலாட்ட கலைக்குழுவினர் பாரம்பரிய பொம்மலாட்டம் நிகழ்ச்சியை நடத்தினர். அறிஞர் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் மிதிவண்டி போட்டி நடத்தப்பட்டது.
ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விரைவு மிதிவண்டி போட்டியினை தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அதேபோல் வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே உள்ள பள்ளிக்குப்பம் கிராமத்தில் நடைபெற்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கான விரைவு மிதிவண்டி போட்டியினை மாவட்ட ஆட்சியர் குமாரவேல் பாண்டியன் கொடியசைத்து துவங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து திருப்பத்தூர் ஜோலார்பேட்டை சிறு விளையாட்டு மைதானத்தில் அறிஞர் அண்ணா பிறந்தநாளை முன்னிட்டு சைக்கிள் போட்டி நடத்தப்பட்டது. இந்த போட்டியினை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன், ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ், திருப்பத்தூர் விளையாட்டு மேம்பாட்டு அமைப்பாளர் வெங்கடேசன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதேபோன்று திருவண்ணாமலை மாவட்டத்திலும் நூற்றுக்கணக்கான பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்ற மிதிவண்டி போட்டியினை மாவட்ட ஆட்சியர் முருகேஷ் கொடியசைத்து துவங்கி வைத்தார். மேலும் தர்மபுரியில் இந்த மிதிவண்டி போட்டியினை வட்டார போக்குவரத்து அலுவலர் கீதாராணி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதனை அடுத்து அரியலூர் மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற பேரறிஞர் அண்ணா மிதிவண்டி போட்டியை அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் கு சின்னப்பா துவக்கி வைத்தார். இந்த போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. சென்னை திருவொற்றியூர் போக்குவரத்து காவல்துறை சார்பில் நெடுஞ்சாலை டோல்கேட் அருகில் போக்குவரத்துக்கும் பாதசாரிகளுக்கும் இடையூறாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனத்தை பறிமுதல் செய்தனர். திருவொற்றியூர் காலடிப்பேட்டை மெட்ரோ ரயில் நிலையம் அருகில் சாலையை ஆக்கிரமித்து நிறுத்தப்பட்ட இருசக்கர வாகனங்கள் அனைத்தையும் அப்புறப்படுத்தினர். மேலும் திருவொற்றியூர் தேரடி மெட்ரோ நிலையம் அருகில் உள்ள திருவொற்றியூர் தேரடி பேருந்து நிறுத்தத்தை ஆக்கிரமித்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனங்களையும் அப்புறப்படுத்தினார்கள். இந்த நடவடிக்கைக்காக பேருந்துக்காக காத்திருந்த பயணிகள் போக்குவரத்து காவல்துறைக்கு தங்களின் பாராட்டுகளை தெரிவித்தனர்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி.
சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து நாற்பத்தி நான்காயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் கிராமுக்கு நாற்பத்தி ஐந்து ரூபாய் உயர்ந்து ஐந்தாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியின் விலையில் எவ்வித மாற்றமும் இன்றி ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தி ஏழு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவிற்கு வடகொரியா ஆயுத விநியோகம் செய்துள்ளதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது. உக்ரைன் ரஷ்யா போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா, இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகள் ஆதரவு தெரிவித்து வருகின்றன. இந்நிலையில் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் கடந்த மாத தொடக்கத்தில் ரஷ்யாவிற்கு பயணம் செய்தது பரபரப்பாக பார்க்கப்பட்டது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே ஆயுத ஒப்பந்தங்கள் நடைபெற்று இருப்பதாக சந்தேகம் எழுந்தது. இந்த நிலையில் உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவிற்கு வடகொரியா ஆயுத விநியோகம் செய்துள்ளதாக அமெரிக்கா பரபரப்பு குற்றச்சாட்டை தெரிவித்துள்ளது. இந்த ஆயுத விநியோகம் உக்ரைனிய நகரங்களை தாக்க பயன்படுவதுடன் உக்ரைனிய பொதுமக்களை கொல்லவும் பயன்படும் என்றும் அதனுடன் ரஷ்யாவின் சட்டவிரோத போர் தொடரும் என்றும் தெரிவித்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு நாகை இலங்கை இடையே கப்பல் போக்குவரத்து சேவை தொடக்கம். முக்கியத்துவம் வாய்ந்த மைல்கல் என பிரதமர் நரேந்திர மோடி நெகிழ்ச்சி. காங்கிரஸ் நிர்வாகிகளுடன் சோனியா காந்தி ஆலோசனை. நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டதாக தகவல். பாஜக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பெண்களின் குரலை மையப்படுத்தும் விதமாக மகளிர் உரிமை மாநாடு அமைய உள்ளதாக கனிமொழி பேட்டி. எடப்பாடி பழனிசாமியை பதவி நீக்கம் செய்ய கோரி கோ வாரண்டோ தாக்கல். சட்டமன்ற தேர்தலில் தவறான தகவல்களை தெரிவித்துள்ளதாக கூறி அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சுப்புரத்தினம் மனு. மகளிர் உரிமை தொகை திட்டத்தை ரத்து செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல். பொருளாதார நிலை பலவீனமாக இருப்பதால் மதுரையை சேர்ந்தவர் மனு தாக்கல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.